அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025 புரட்டாசி மாத ராசி பலன்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி குறிப்பாக கடகராசி என்பர்களுக்கு பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதம் எவ்வளவு அருமையான பலன்களெல்லாம் கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், எவ்வளவு சவாலான விஷயங்களெல்லாம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாதத்தில் கடகராசி என்பர்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி அமைய போகுது, குழந்தை பாக்கியம் இருக்குமா என்ன, கல்வி எவ்வளவு சிறப்பாக அமையும், தொழில் எவ்வளவு லாபத்தை கொடுக்கும், ஆரோக்கியம் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதத்தை பொறுத்தளவில் சில சிக்கல்கள் நிறைந்த மாதமாக தான் கடகராசி என்பர்களுக்கு இருக்குது. இந்த புரட்டாசி மாதத்தில் பல முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சிலாம் நடைபெற இருக்குது. கன்னிராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதமான இந்த புரட்டாசி மாதத்தில் கடகராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள்லாம் என்ன, பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும். அப்படி பெயர்ச்சியாகக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சிகளை வச்சு தான் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தீர்மானிப்போம். அப்படி இந்த பெயர்ச்சியானது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். அது அவங்கவுங்களுடைய ராசியை பொறுத்தது. அப்படி ஆவணி மாதம் முடிவடைஞ்சு புரட்டாசி மாதம் தொடங்க இருக்கு. கன்னி ராசியில் சூரியன் வரக்கூடிய மாதத்தை தான் நம்ம புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி செப்டம்பர் 17ஆம் தேதி இந்த பிரவேசம் நடக்க இருக்கு, புரட்டாசி மாதம் பிறக்க இருக்கு. சரிங்களா? சூரியனும் புதனும் இணைந்து இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் அமர்கின்றன. சுக்கிரன் கேது பஞ்சமஸ்தானம் எனும் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கின்றன. சனியை பொறுத்தளவில் வக்கரம் பெற்று சனி வக்கர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. சூரியனால் சனி பாதிக்கப்படும் நிலை கண்டிப்பாக இருக்குது. குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலையும் அமர்ந்திருக்கிறாங்க. புதன் அப்படின்னாவே பெருமாள். புரட்டாசி மாதத்தில் பசுமாடுகளுக்கு அல்லது மீன்களுக்கு இவங்களுக்கெல்லாம் அன்னதானம் கொடுக்கறது ஒரு அற்புதமான பலன்களை தரும். அதை நம்ம வருஷ வருஷம் செஞ்சிட்டு தான் இருக்கோம். சனிக்கிழமை தோறும் விரதம் இருக்கிறது நன்மையை பயக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு சனிக்கிழமை விரதம் இருந்து உங்களுடைய வேண்டுதலை சொன்னீங்க அப்படின்னா அது நிச்சயமாக நிறைவேறும்.
கடகராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு ராசி லக்னத்தில் சுக்கிரன் நன்றாக இருக்கும் வரை பணம் காசுக்கு பஞ்சமே இருக்காது. சந்தோஷம் சுகம் எல்லாமே ரொம்பவே அருமையாக இருந்திருக்கும். பார்ப்பதற்கு வசீகரமாகவும் ரொம்பவே ஆரோக்கியமாகவும் இது வரைக்கும் இருந்திருப்பீங்க. இந்த மாதத்தை பொறுத்தளவில் சுக்கிரனும் கேதுவும் இணைவது அவ்வளவு நல்லது கிடையாது. உடல் நலத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மனைவியினுடைய உடல் நலத்தில் கூடுதல் கவனமாக இருக்கணும். கண் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கும் உங்களுடைய வீட்டில் உள்ளவர்களுக்கும் மறைமுகமான பிரச்சனைகளும் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இதனால் கழுத்து, எலும்பு போன்ற இடங்களில் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு இடத்துல உங்கள் பெயர் பாதிக்கக்கூடிய சூழல், உங்களுக்கு கெட்ட பெயர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கூடுதல் கவனம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. வரவேண்டிய பாக்கிகள், பணங்கள் இதெல்லாம் வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். முக்கிய டாக்குமெண்ட்டுகள், ஆர்டர்கள், மெமோக்கள் போன்றவை வரும் வாய்ப்பு இருக்குது. பாக்கியஸ்தானம் எனும் 9ஆம் இடத்துல சனி வக்கரமாக அமர்ந்திருக்கிறதுனால கால், முட்டி இந்த மாதிரி கால் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரியவர்களினுடைய ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருங்க. சொத்துக்களால் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பூர்வீக சொத்தாக இருக்கலாம், இல்லை உங்களோட சொத்தாக இருக்கலாம். அதனால் நிறைய பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமர்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் இந்த மாதத்தில் கடினமான மாதமாக தான் உங்களுக்கு செல்லும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு இருக்குது. மனது ஒரு விதமான சஞ்சலத்துடனேயே இருக்கும். மனசில் ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன செய்கிறது எது செய்கிறதுன்னு தெரியாத ஒரு நிலைமையில் இருப்பீங்க. மறைமுகமாக உங்களுக்கு குரு அமர்ந்திருக்கிறது அஜீரண கோளாறால் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் பார்த்துக்கோங்க. ரகசியத்தை ரகசியமாகவே வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். 100க்கு 100 கண்டிப்பாக அதில் வெற்றி பெறுவீங்க. சீக்கிரட்டை வெளியில் சொன்னீங்க அப்படின்னா கட்டாயமாக அதில் நிறைய குளறுபடிகள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நடக்காமல் போய் நிறைய பிரச்சனைகள் சிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்குள்ளே இருக்கிற சீக்கிரட்டை அந்த ரகசியத்தை ரகசியமாகவே வச்சுக்கோங்க. யாருக்கு உதவி செய்ய போனாலும் அதில் கவனமாக இருக்கணும். பொய் சொல்லி உங்களிடத்துல பணம் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களை ஏமாத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக இளைய சகோதரர்கள் சகோதரிகளால் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவு எழும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
கலைத்துறையினராக இருந்தீங்க அப்படின்னா கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். நண்பர்கள் மூலமாக வந்து உங்களுக்கு உதவிகள் கிடைத்து அதன் மூலியமாக நிறைய நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்தளவில் வெளியூர் பயணம் செல்ல வேண்டி இருக்கலாம். மேலிடத்திலிருந்து முக்கிய பொறுப்புகள் வந்து உங்கள் கைக்கெலாம் வரும். சந்தோஷமான செய்தி வந்து அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் கிடைக்கும். பெண்களை பொறுத்தளவில் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஒரு அருமையான மாதம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் தரும். வீண் மனக்கவலை உண்டாகலாம். கொஞ்சம் யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணினீங்க அப்படின்னா அதிலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகலாம். மாணவர்களை பொறுத்தளவில் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு பாடங்களை நன்காக படிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றிக்கு அது வந்து வழிகாட்டியாக இருக்கும். சரிங்களா? திருமண வயதில் இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு திருமணம் கைக்கூடி வரப்போகுது. புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் வந்து யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். எந்த விஷயமா இருந்தாலும் முடிவெடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பீங்க. மனசில் ஏதோ ஒரு குழப்ப நிலை வந்து உங்களுக்கு இருந்து கொண்டே தான் இருக்கும். மறைந்திருக்கக்கூடிய எதிரிகளால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு, தொல்லைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால் அதை வந்து நீங்கள் முறியடிச்சிருவீங்க. பூசம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னா மட்டுமே உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். கணவன் மனைவி உறவில் வந்து விரிசல் காண ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணப்பற்றாக்குறையால் குடும்பத்தார்கிட்ட நிறைய சண்டை சச்சரவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தினர் வந்து உங்களுக்கு வெறுப்பை தான் காட்டுவாங்க. அந்தளவுக்கு ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியம் வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்காது. மருத்துவ செலவுகள் வந்து நிறைய சேர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் கவனமாக இருங்க. ஆயிலம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் வந்து உறவுகள் அனைத்துமே பகையாகக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னே சொல்லலாம். சொந்தக்காரன் எல்லாம் வந்து சண்டைக்காரன் ஆகிடுவான். எதிரிகளினுடைய திட்டம் வந்து உங்களை வந்து வேதனைக்குள்ளாக்கும். கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் சரியாயிடும். அலுவலக வேலையில் உள்ளவங்களுக்கு மேலதிகாரிகளினுடைய தொல்லை வந்து இருந்து கொண்டு இருக்கும். உங்களிடம் குறை கண்டுபிடித்து உங்களுக்கு தண்டனை தருவாங்க. வேண்டாத இடமாற்றம் வரலாம். உடன் வேலை செய்பவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாத்துலேருந்தும் நீங்கள் வெளியில் வருவீங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கடகராசி என்பவர்களுக்கு மாரியம்மனை திங்கட்கிழமையில் போய் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான மகிமை கிடைக்கும். மன நிம்மதி உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள்னு பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிறு, திங்கள், வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் 7, 8. இந்த தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்தி வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.